Hi friends, welcome to Pradithya's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ஸ்டன்ட் லட்டு, முடிச்சூர் லட்டு தோற்று போகும் சுவையில் உங்களுக்கு இந்த லட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் லீவ் விட்டாங்க இல்லையா, இப்போது எல்லாருமே ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மா அப்படி சொல்லி உங்களை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வீட்டில் கடலப்பருப்பும் வெல்லமும் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக சீக்கிரமாக இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். சமைக்கவே தெரியாதவங்க கூட இந்த லட்டு ரெசிபி வந்து ஈஸியாக சமைச்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் கடலப்பருப்பை இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச பருப்பை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவின பருப்பை வந்து மிக்சரில் ஆட் பண்ணி இப்போ நான் காமிக்கிற அந்த கொர கொரப்பான பதத்தில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து குட்டி குட்டி பால்ஸாக போட்டு கரெக்டாக ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு பொரிச்சுக்கோங்க. இப்போ நான் காமிச்சிருக்க கலரில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பால்ஸையும் பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அதை நல்லா ஆற வச்சிடுங்க. அதை ஆறுனதுக்கு அப்புறம் பண்ணி வச்சிருக்க பால்ஸை வந்து மிக்சர் கிரைண்டரில் சேர்த்து மறுபடியும் அதை வந்து நல்லா கொர கொரப்பான பதத்தில் அரைச்சிக்கோங்க. அந்த பதம் எப்படி இருக்கணும்னா நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதை மாதிரியே அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சு அதில் முந்நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த வெல்லத்தை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எதுக்காகனா அதில் இருக்க தூசி கல் எல்லாமே நம்மளுக்கு ஃபில்டர் ஆகிட்டு ஒரு நல்ல வெல்லம் மட்டும் அதில் லிக்விடாக இருக்கும். அதை மறுபடியும் ஸ்டவ்ல வச்சு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நீங்கள் அதை நல்லா காய்ச்சுங்க. இதை நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் இல்லையா, ஒரு கம்பி பதம். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா கொர கொரப்பா, அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆற விடுங்க. இது வந்து ஆற கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒன்னுல இருந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. அது கூட நம்மளுக்கு தேவையான நட்ஸு, முந்திரி, திராட்சை, பாதாம், உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ உங்களுக்கு எது சேர்க்கணும்னு உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் பொன் வறுவலாக வறு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க நட்ஸ் எல்லாமே அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் அதை நல்லா பால்ஸ் பால்ஸாக வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான லட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.